பாமகவில் நடைபெறுவது அக்கட்சியின் உட்கட்சி தகராறு எனவும் அதில் பாஜக தலையிடவில்லை எனவும் கூறியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாமகவின் உட்கட்சி தகராறை ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் தீர்த்து வைக்க சென்றிருப்பது அவர்களது தனிப்பட்ட பயணம் எனவும் அதற்கும் பாஜகவுக்கும் தொடர்பில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
அதாவது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை அல்ல, உள்கட்சி பிரச்சனையில வந்து பேசுவது வந்து அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாம அதனுடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனை, அது அவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது.
குருமூர்த்தி போக வேண்டிய அவசியம். குருமூர்த்தி, சைதை ராமசாமி மாதிரி அதிமுகவுடைய நிர்வாகி, ஆர் எஸ் எஸ் பாஜக ஆதரவாளர் குருமூர்த்தி இவங்கெல்லாம் போய் சமரசம் செய்ய வேண்டிய அவசியம்.
ஆக அவங்க தனிப்பட்ட முறையில் போயிருக்கிறாங்க. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.